ஸோ நாங்கள் இப்போ காரை விட்டு இறங்கிட்டோம். இங்கே ஃப்ரீ பார்க் பிளாட்ஸ் தான் இதெல்லாம், ஃப்ரீ பார்க் பிளாட்ஸ். இப்போ நாங்களும் முதல் தரம் தான் வாரம் இங்கே. இங்கே இதில் கிரெப் அதுகள் தான் விற்கிறீங்கன்னா, ஆனால் ப்ரைஸ் வந்து பிரான்ஸ் பக்கெட் ஓகேயா? நீங்கள் வந்தாலும் இந்த சென்டரை சுற்றி. ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னா கொல்மார் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது பிரான்ஸில் இருக்குது, ஸ்ட்ராஸ்பூர்க் என்ற இடத்துக்கு பக்கத்தில். இங்கே வந்து நாங்கள் ஒரு இடத்தை பார்க்க போகிறோம். அந்த இடத்த முடியும் மட்டும் இந்த வீடியோவில் நீங்களும் இருந்து பாருங்க. ஓகேயா? ஓகேயா?
என்ஜாய்.
என்ஜாய். ஓகே, இங்கே ஃப்ரான்ஸை கொஞ்சம் காட்டுறோம் பாருங்க. இந்த இட இது வந்து கொல்மாரண்ட சிட்டி ஃப்ரான்ஸில். அங்கே அதைத்தான் பார்க்க போகிறோம். இந்த இதில் போட்டிருக்குல்ல, இதைத்தான் பார்க்க போகிறோம். பாருங்க. Yeah. இந்த சிட்டி கொஞ்சம் வடிவாக இருக்குது பார்க்க, க்ளீனாக இருக்குது. ஓகே, போய்க்கொண்டிருக்கிறோம். அந்த இடம் வந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, யா, வடிவா இருக்கா சிட்டி பாருங்க. சார், உங்களுக்கு இந்த சிட்டி பிடிச்சிருக்கா? ஆ, என்ன பிடிச்சிருக்கு?
நடுவில் மட்டும் மரங்கள் வச்சிருக்கு, சைடில் ஒரு மரங்களும் இல்லை.
அதால பிடிச்சிருக்கா?
உயரமான கட்டடம் இல்லை.
ஆ, வந்துட்டோம்.
In den Kreisver
Kann man nicht da reingehen oder so? இருக்கு. வேற இருக்கா? சுத்துங்க பாப்போம் என்னன்ட்டு.
Du hast das Ziel erreicht.
Okay. வாங்க. சரி, இந்த இடம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க சவா.
இந்த இடம்.
ஏ.
இந்த இடத்த பார்க்குறதுக்கு 130 கிலோமீட்டர் ஓடி வந்தது. இதுக்கு பேர் தான் நியூயார்க்கே போயிருக்கலாம்.
சரி வாங்க போவோம், கிட்ட போவோம். கிட்ட போய் ஃபோட்டோ எடுப்போம். ஆல்சோ இது வந்து நடுவில் தான் இருக்குது, சரியா? அதுக்கு கிட்ட போயலாம் தான். நான் வடிவாக இருக்குது இந்த ஸ்டாட்டுவை பார்க்க வடிவாக இருக்கு பாருங்க. ஓகே ஓகே வாங்க, நாங்கள் கிட்ட போவோம் செல்வா. வாங்க வாங்க.
இல்லை இருக்கா அடிச்சு வச்சு வர்றேன்.
போட்டா அங்கே ரெண்டு பேர் அதுக்கு முன்னாலேயே போயிட்டினா. இல்லை வந்துட்டேன் கிட்ட பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு. ஆனால் இருட்டா கிடக்கு, ஒன்றும் தெரியுது இல்லை. பிடிச்சிருக்கா செல்வாக்கு இந்த இடம்? ரவுண்ட் அப் இருக்குது இது, இங்கே பாருங்க. ஓகே
கார்கள் போய் கொண்டு கிடக்குது. இதில்
மண் கொஞ்சம் நாங்கள் சிரிங்க. கார்கள் போய் கொண்டிருக்க. அப்படி இருந்து நாங்கள் இந்த நடுவுக்கு வந்து இதில் வீடியோ எடுத்த நாங்கள் இப்போ திருப்பி போக போகிறோம், தொடர்ந்து போக போகிறோம். ஓகே, இது பிரான்ஸில் கோல்மாரண்ட சிட்டியில் இருக்குதா? ஒரு மாதிரி வந்து எடுத்துட்டோம் செல்வா. ஹலோ,
யா சந்தோஷம், நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒரு மாதிரி வந்து எடுத்தாச்சு இந்த இடத்துல. நாங்கள் இப்போ இந்த இடத்த விட்டு தொடர்ந்து போக போகிறோம். முடியும் மட்டும் வீடியோ பாருங்க, ஓகேயா? இது பிரான்ஸில் கோல்மாரண்ட சிட்டியில் இருக்குது. Okay okay.
ஓகே, நாங்கள் கோல்மாரில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டருக்கு வந்திருக்கிறோம். ஓகேயா, நாங்கள் இணைச்சு வந்தது அது பெரிய ஒரு என்னண்டு சொல்கிறேன் பிரம்மாண்டமான இடமா இருக்கும். போய் பார்க்கறதுக்குன்னு வந்தால் அது நடுவில் வச்சுக்கிறாங்க அந்த சிலையை. என்ன உமக்கு எப்படி இருந்துச்சு செல்வா அதை பார்க்கறதுக்கு? அதை கொஞ்சம் சொல்லுங்க. பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு வீடியோவில் பார்த்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார், எப்படி இருந்துச்சு பார்க்க? ம்
பார்க்க எப்படி இருந்துச்சா?
ம் So lange guckt sich keiner an, bis du antwortest.
வேண்டாம், நான் இதில்.
ஸோ நாங்கள் இப்போ காரை விட்டு இறங்கிட்டோம். இங்கே ஃப்ரீ பார்க் பிளாட்ஸா? இதெல்லாம் ஃப்ரீ பார்க் பிளாட்ஸ். வந்தால் ஃப்ரீயாக பார்க் பண்ணலாம். இப்போ நாங்கள் சென்டருக்குள்ளே போக போகிறோம். இதுக்குள்ளே ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு கடைகள் இருக்குது. ஆனால் நாங்கள் பார்ப்போம், இதுக்குள்ளே முதல் போய் பார்ப்போம். நாங்களும் முதல் தரம் தான் வாரம் இங்கே கடை அதை எடுக்க. வெளியில் பார்க்க சனமண்டு தெரியலை, உள்ளுக்கு நிறைய சனங்கள் இருக்குது. இதுக்குள்ள இந்த சென்டரை பாருங்க, எல்லாம் இருக்குது இந்த சென்டருக்குள்ள. மலிவாயும் இருக்கு. இது ஒரு மலிவு கடை போல இருக்குது. பாப்போம்மா உள்ளுக்கு. இது ஒரு மலிவான கடை போல இருக்குது. பார்க்க போகிறோம் உள்ளுக்கு. ஓகே, நாங்கள் இங்காலி சைட்டால் போவோம். நாங்கள் இந்த கடைக்குள்ளான் போனோம். நாங்கள் உள்ளுக்கு போய் சுற்றிட்டு இப்போ நாங்கள் திருப்பி இந்த ரவுண்ட் பண்ண போகிறோம். இந்த இடத்த என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். அங்கால சாப்பாடு செல்வா, இங்கே டாய்லெட்டும் இருக்கா? அவசரமாக இருந்தால் போகலாம் எல்லாரும். ஓகே, நாங்கள் தொடர்ந்து போகிறோம். என்ன தொடர்ந்து நாங்கள் சுற்றுறோம், தொடர்ந்து போகிறோம். என்ன இருக்கு?
என்ன சாப்பாடு?
ஓ, சாப்பாட்டு கடைகள் வருது. என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். இங்கே இதில் கிரெப் அதுகள் தான் விற்கிறீன்னா, ஆனால் ப்ரைஸ் வந்து மலிவான ப்ரைஸ் தான். நல்ல மலிவாக இருக்குது. 2 ரூபா 2 யூரோ 60 சென்ட். ஓகே, தொடர்ந்து போகிறோம் நாங்கள். எங்களுக்கு கார சாரமாக வேணும் சாப்பாடு. ஆ, இப்படி இனிப்பெல்லாம் சரி வராது. இங்கே பாருங்க சாப்பாடுகளை.
பிரான்ஸ் பக்கெட். இதை போய் இந்த ஓஃபனில் வச்சு தருவினம், டேஸ்ட்டாக இருக்கு. ஸோ ஒரு ஒரு ரவுண்டு அங்கால வந்துட்டோம். இது திருப்பி போகிறோமா? ஒரு ரவுண்ட் போகிறோம். ஓகேயா? நீங்கள் வந்தாலும் இந்த சென்டரை சுற்றி ஓகே, தொடர்ந்து போவோம்.
சலூன் இருக்கு.
இது என்ன கடை வந்து புதுசாக? ஓகே, ஒரு ரவுண்ட் சுற்றிட்டோம் இந்த சென்டருக்குள்ள. ஸ்ரீ சொல்லுவோம் சொல்லுவோம். ஓகே, நாங்கள் இந்த சென்டரை விட்டு போக போகிறோம். ஸ்ரீ சொல்லுங்க.
ஓகே, நன்றி, வணக்கம் அங்க.
நன்றி, வணக்கம். நீங்களும் வந்தால் இந்த சென்டரை சுற்றி பாருங்க. ஓகேயா? ஓகே, நன்றி, வணக்கம். இங்கே பார்த்து சொல்லுங்க. அதற்கு அடுப்போம்.
இது அப்படின்னா இதுதான் ஆகணும், இதுக்கு இருக்கிற மட்டும்தான்.
சின்ன சின்ன குட்டி குட்டி கடையால். ஆனால் ஓகே,
பெரிய சனமும் இல்லை.
சனம் அவ்வளவு இல்லை. முதல் பார்க்க நிறைய சனங்கள் மாதிரி. ஆனால் இவ்வளவு கார் நிற்கிதே செல்வா. சரி, காருக்குள்ள போயிருந்து பார்ப்போம் எங்கே போகலாமண்ட. அடுத்து வந்து சின்ன சின்ன கடைகள் பாருங்க, குட்டி குட்டி லாகர் மாதிரி செய்து போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு கடைகள் இருக்குது. சுற்றி பார்த்து இதாண்டு வந்தால் எல்லா இடம் சுற்றி பார்க்கலாம். ஆனால்
ஆக்ஷன்.
யாருக்கு களைப்பாக இருக்கும் இதுக்குள்ள அலைஞ்சு திரியறதுக்கு. அது
Links abbiegen auf Rüdumayer Feld, dann befindet sich das Ziel auf der rechten Seite.
சேவுண்டா எல்லாம் இருக்கு பாருங்க, லாகர் மாதிரி இருக்குது சேவுண்டா. இங்கே இருக்கு லிட்டில்.
எங்கே?
அந்த இருக்கு லிட்டில் முன்னுக்கு. Das ist Lidl.
Das
அதுக்கு வந்து
எதுக்கு? என்ன அதுக்கு இருக்கு?
ஷூ.
இங்க வந்தா man kann, glaube ich, gut einkaufen, Selva. ஆ?
இங்கே வர்ற பெட்ரோல் செலவு கொண்டு தான் நாங்கள் அங்கே நாங்கள்.